ஒரு பயண கூட்டம் வந்தது. அவர்கள் தண்ணீர் எடுத்து வருபவரை அனுப்பினார்கள். அவர் தனது வாளியை கிணற்றில் விட்டார். இந்த நற்செய்தியை கேளுங்கள், இதோ ஒரு சிறுவன் என்றார். அவரை வர்த்தக பொருளாக எடுத்து மறைத்துக் கொண்டனர். அவர்கள் செய்ததை அல்லாஹ் அறிந்தவன். எண்ணுவதற்கு எளிதான சில வெள்ளி காசுகளுக்கு அற்ப விலைக்கு அவரை விற்றுவிட்டனர். அவர் விஷயத்தில் அவர்கள் பணத்தாசை இல்லாதிருந்தனர். எகிப்தில் அவரை விலைக்கு வாங்கியவர் தன் மனைவியிடம், இவரை மரியாதையாக நடத்து, இவர் நமக்கு பயன்படக்கூடும், அல்லது இவரை நாம் புதல்வனாக்கிக் கொள்ளலாம் என கூறினார். இவ்வாறே அப்பூமியில் யூசுஃபுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெல்பவன், எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். அவர் பருவத்தை அடைந்ததும் அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். எவளது வீட்டில் அவர் இருந்தாரோ அவள் அவரை மயக்கலானாள். வாசல்களையும் அடைத்து வா என்றாள். அதற்கவர், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன், அவனே என் இறைவன், எனக்கு அழகிய தங்குமிடத்தை அவன் தந்துள்ளான், அநீதி இழைத்தோர் வெற்றி பெறமாட்டார்கள் என கூறினார். அல்லாஹுவின் சான்றை மட்டும் அவர் பார்த்திராவிட்டால் தவறியிருப்பார். இவ்வாறே அவரை விட்டும் தீமையையும் வெட்கக்கேடான செயலையும் அகற்றினோம். அவர் தேர்வு செய்யப்பட்ட நமது அடியார்களில் ஒருவர். இருவரும் வாசலை நோக்கி விரைந்தனர். அவள் அவரது சட்டையை பின்புறமாக பிடித்து கிழித்தாள். அப்போது அவளது கணவனை வாசல் அருகே இருவரும் கண்டனர். உமது மனைவியிடம் தீய செயல் செய்ய நினைத்தவருக்கு சிறையில் அடைத்தல் அல்லது துன்புறுத்தும் வேதனை தவிர வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று அவள் கூறினாள். இவள்தான் என்னை மயக்கலானாள் என்று அவர் கூறினார். அவரது சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய்யர். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் பொய் கூறுகிறாள், அவர் உண்மையாளர் என்று அவளது குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் சான்றுரைத்தார். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டதை அவளது கணவர் கண்டபோது, இது உனது சூழ்ச்சியே, பெண்களாகிய உங்களின் சூழ்ச்சி மிக பெரியது என்றார். யூசுஃபே, இதை அலட்சியம் செய்துவிடு என்று யூசுஃபிடம் கூறிவிட்டு மனைவியை நோக்கி, உனது பாவத்துக்கு மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றவாளி எனவும் கூறினார்.